வணக்கம் மக்களே, இன்றைக்கி 9:35 வணக்கம் நைட்டு. ஸோ இது வந்து 5, இதோடு சேர்த்து மேக்கப் பேக்கோடு சேர்த்து 6, இது இல்லாமல் கொடை 1 7, 1 2 3 4 5 6, இதோட கொடையோடு சேர்த்து 7, செப்பல் பேக் 1 8. வெளியூர்லாம் போகலை, நாளைக்கு ஷூட்டிங் தான் போகிறேன். ஸோ இங்கே பாருங்க, தெரியுதா நைட். இது ஷூட்டிங்க்கான ப்ராசஸ்க்கு 1 2 3 4 5 6 எல்லாம் ஜுவல்ஸு சாரீஸு, ஜுவல்ஸு சாரீஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு சேம் 12. இன்றைக்கி என்ன ஜீவி பண்ணீங்க அப்படின்னா அதான் சொன்னேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் உரித்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் போய் எல்லாம் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மட்டன்லேருந்து எல்லா நான்வெஜ்ஜும் போய் நின்று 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 வாங்கிட்டு வந்துட்டேன். மட்டனுக்கும் அவ்வளோ கூட்டம், இதுக்கும் அவ்வளோ கூட்டம். இப்போ நைட்டு டின்னர் என்ன அப்படின்னா, ஜிம் போய் 1 மந்த் ஆக போகுதுங்க. பட் வேறு வழி இல்லை, நம்மளுக்கு ஒர்க்கு கிடைக்கும் போது நம்ம ஓடியே ஆகணும். அது பகலா இரவா அதெல்லாம் தெரியாது, பட் உழைச்சாகணும். But I am so tired, என்ன சொல்கிறது, கெட்டிங் டயர்ட், அவ்வளோதான். நைட்டு டின்னர் என்னென்னா, ஆவி பறக்கும் இட்லி அவிச்சாச்சு. ரொம்ப ஒரு மாதிரி காஃபாக இருக்குது, அதனால் வெத்தலை கஷாயம் வச்சுருக்கேன். தம்பிக்கு இப்போ அவன் சோறு வச்சுக்கிட்டான். 2 பேர்னாலும் அவங்கவுங்களுக்கு தனித்தனி, அவங்கவுங்க விருப்பப்படி. ஸோ வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துடணும். மட்டன் குழம்பு இருக்குது. ஸோ நான் இட்லியும் மட்டன் குழம்பும், ப்ரான் தொக்கு அப்படியே இருக்குது, தம்பி போட்டுக்கல. ஆஸ் யூஷுவல் மீன் அப்படியே, மீன் மட்டும் எல்லோரும் காலி ஆகிடுச்சு, ஒன்றே ஒன்று இருக்குது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்குது. அடுத்த நாள் வந்து பாருங்கள், நான் காலையில் வடிச்சிருக்கேன் இட்லி சாப்பிட போகிறேன். தயிர் போட்டு வச்சுருக்கான், ரசம் இருக்குது. ஸோ இவ்வளோ தாங்க. இன்னும் வேறு என்ன வேலை பண்ணேன்னா, போட்டுக்கூடா. வேறு என்ன வேலை பண்ணேன்னா, துணி துவைச்சிருக்கேன். துணி துவைச்சதுக்கப்புறம் எல்லாம் லக்கேஜெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருந்த ஒரு நாளும் எனக்கு இப்படி என்ன ஆகுது, இப்படி மூவ் ஆகுது. வேது பிடிச்சிருக்கேன், காலையில் சமையல் செஞ்சுருக்கேன், வீடெல்லாம் பாத்திரம் கூட்டி பாத்திரம் விளக்கி வீடு கூட்டுறது அவனோட டியூட்டி அவன் பண்ணிட்டான். துணி வாஷ் பண்ணி போட்டிருக்கேன். இன்னும் ஒரு வாரம் துணி பக்கம் போக முடியாது. பெட் ஸ்ப்ரெட் மாற்றிருக்கேன். அதில் சோஃபியா கொடுத்த இந்த இது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த தைலம் சூப்பராக இருக்குது, இன்ஹேலர் சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. இதெல்லாம் பண்ணி வச்சுட்டு ஜுவல்ஸு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நானே தான் பண்ணணும். நம்மளுக்கு வீட்லேயும் எனக்கு இந்த பாத்திரம் விளக்கி வீடு கூட்டி கொடுத்தாலே அதுவே பெரிய ஹெல்ப்பு, வேறு எதுவுமே பெரிய ஹெல்ப் இல்லை. அதுவே பண்ண பாருங்கள், பெட் ஸ்ப்ரெட்டை மாற்றி துவைக்கிறதுக்கு போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஜிம் போகிறதுக்கு டைம் இல்லை, டைம் பத்தலை. ஏன்னா உங்களுக்கே தெரியும், day and night, day and night shoot போகிறேன். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் எனக்கு வந்து ஒரு 5 hours 6 hours ஸ்லீப்பாவது வேணும் அட்லீஸ்ட்.
நான் சொல்கிறது இதுவே ஹை. பட் அந்த ஸ்லீப் கூட கட் பண்ணி கட் பண்ணி 2 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸாக ஒரு நாளைக்கே 2 மணி நேரம் தான் தூங்கி எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு ஓடுறேன். Full back pain, full body pain, full head pain. அதனால தான் சரி இன்னும் எத்தனை நாள் நம்மளுக்கு இப்படி கொடுப்பாங்கன்னு தெரியாது, ஓடுற வரைக்கும் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி EVPயில் வந்து Zee Tamil award functions, but போக முடியல. ஏன்னா போனோம்னா நாளைக்கு ஷூட் பண்ண முடியாது, காலையிலேருந்து நைட் வரைக்கும் விடியகாலம் வரைக்கும் பண்ண முடியாது. எனக்கு இதுக்கெல்லாம் வேலை வேணும். மற்றவங்களுக்கு எல்லாருமே வீட்டிலேருந்து வேலை பண்ணி கொடுக்குறாங்க, அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறாங்க. என்ன சொல்கிறது, நான் யாரையும் குறைலாம் சொல்ல விரும்பலை. பட் என்னோடய சுச்சுவேஷன்ஸ்க்கு எனக்கு போக விருப்பம் இல்லை. ஸோ அதனால் இதெல்லாம் நீட் பண்ணுறதுக்கு நம்மளால் மட்டும்தான் முடியும். அதனால் எல்லாத்தையும் களைச்சி போட்டு ஒரு 8 சாரீ எடுத்து வச்சுருக்கேன். 8 சாரீ எடுத்து போட்டு 2 சீரியலுக்கும் தேவையான ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சு எல்லாம் கம்ப்ளீட் டோட்டல். இப்போ நான் போய் குளிக்கணும். குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்ககிட்டயும் என்னால் பேசவே முடியல, பேசுகிறதுக்கான டைமும் கிடைக்கல. சரி, அதனால தான் இது அட்லீஸ்ட் இப்படியாவது நம்ம பேசிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நாளையிலேருந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடும். இன்றைக்கி தான் அப்பா அம்மாட்ட ரொம்ப நாள் கழித்து, இன்னும் அப்பா கிட்டே பேசலை, இன்றைக்கி அப்பாட்ட பேசவே இல்லை. ஏதோ கொஞ்சம் மத்தியானம் டயர்டாகி தூங்கிட்டு அப்புறம் சாயங்காலம் போய் மாவு வாங்கினதுலேருந்து சேம் அந்த சோப்பு, ஃப்ரூட்ஸு, ஏன்னா இந்த பிரேக் கிடச்சாதான் நம்ம போக முடியும். ஸோ போய் ஃப்ரூட்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு, தலைவலி தைலம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மணி இப்போ 9:45 ஆயிடுச்சு. வீட்டில் இருந்தாலும் அதே டைம் ஆகிடுதுங்க. ஏதோ ஒன்று கடைக்கு போகலான்னு பார்த்தேன், அதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. சரி பார்க்கலாம் என்றைக்கு டைம் கிடைக்கும். போன மாதம் ஃபுல்லாக வெட்டியாக இருந்தேன், உங்களுக்கு தெரியும். இந்த மாதம் வந்து என்னால் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ தீபாவளி எனக்கு டவுட்டு தான் ஊருக்கு போகிறது. ஸோ இந்த நிமிஷம் உங்ககிட்ட பேச கிடைச்சது எனக்கு சந்தோஷம். சாப்பிட்ற விஷயத்தையும் தலைக்கு எண்ணெய் வைக்கிற விஷயத்தையும் குளிக்கிற விஷயத்தையும் தள்ளி வச்சுட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் பெட்டுக்கு போயிட்டு இது பண்ணேன்னா ஆகிடும், மேக்ஸிமம் 12 ஆகிடும். சரிங்க, bye. I think you all hope enjoyed my videos. Work out போகலன்றது எனக்கும் வருத்தம் தான். வெயிட் போட்டுட்டேன், வேறு வழி இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. டல்னஸ் என்னோடய மூஞ்சில் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பாடி பயங்கர ஹீட்டாக இருக்குது, எனக்கும் தெரியுது. அப்பப்போ இளநீ மோர் இருந்தாலும் சின்ன கேப் கிடச்சோன்னா எல்லாம் அடித்து நான் எடுத்துகிட்டே போகிறேன், வேறு வழி இல்லை. குதிரைவாலி ரைஸ் வாங்க மறந்துட்டேன், அதையும் நாளைக்கு கொஞ்சம் செஞ்சு எடுத்துகிட்டு போகணும். சரிங்க, எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். Bye, love you, thank you. பாரிஜாதத்துக்கு எனக்கு அவ்வளோ அப்ரிஷியேஷன்ஸ் கிடச்சிருக்கு. Thank you so much. Bye, love you.